ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க எல்லாருக்கும். இப்போ வந்து நான் ஏன் இந்த வீடியோவை போட்டிருக்கேன் அப்படின்னா, நம்மள வந்து நிறைய பேர் வந்து ரேஷன் பருப்பு அப்படின்னாவே அதை வந்து நிறைய பேர் வேஸ்ட் பண்ணுவாங்க, அது பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாகவும் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். அதனால தான் இதை வச்சு வடை செய்கிறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சொல்லி கொடுத்தாங்க. ஸோ அதை வச்சு நான் செய்ய போகிறேன். அதுக்கு 2 கப்பு துவரம்பருப்பு தான் எடுத்து நல்லா கழுவி ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் ஜாரில் போட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அதில் வந்து தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறம் அதுக்கு 2 வெங்காயம், 2 பச்சை மிளகா, ஆமாம் அவ்வளோதான் அம்மா கட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து சீரகம், பெருஞ்சீரகம்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி எண்ணெயை நல்லா சூடு பண்ணிவிட்டு, ஹைலையும் இல்லாமல் சிம்லேயும் இல்லாமல் மிதமான சூடாக இருக்கும்போது வச்சு வடையை தட்டி போட்டோம் அப்படின்னா சூப்பரான மொறுமொறுன்னு வடை ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், வடை வந்து ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப மொறு மொறுன்னு சூப்பராக இருந்தது. அந்த என்ன சொல்கிறது, கடலைப்பருப்பில் வந்து வடை செஞ்சால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருந்தது டேஸ்ட்டு. எந்த டிஃப்ரெண்ட்டும் தெரியல. குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ்.